யார் யாரை எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என மக்களுக்கு தெரியும், அவர்கள் பார்த்துக்கொள்வார்கள் என மலேசியாவில் நடந்த ஜனநாயகன் பாடல் வெளியீட்டு விழா நிகழ்வில் நடிகர் Vijay பேசினார்.
டே ஒன்ல இருந்து என் கூடவே நின்னது என்னோட ரசிகர்கள் தான். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு 30-33 வருஷத்துக்கு மேல என் கூடவே நின்றுக்கிறாங்க. அதனாலதான் நான் என்ன டிசைட் பண்ணேன்னா, அடுத்த 30-33 வருஷத்துக்கு அவங்களோட நான் நிக்கிறேன்னு முடிவு பண்ணேன். எனக்குன்னு ஒண்ணுனா அவங்க தியேட்டர்ல நிக்கிறாங்க, நாளைக்கு அவங்களுக்குன்னு ஒண்ணுனா அவங்க வீட்டுல போய் நிக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். எனக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்த என்னுடைய ரசிகர்களுக்காக நான் சினிமாவையே விட்டு கொடுக்கிறேன். இந்த Vijay சும்மா நன்றின்னு சொல்லிட்டு போறவன் கிடையாது, நன்றி கடனை தீர்த்துட்டு தான் போவான்.
நடிகரும் தவெக தலைவருமான விஜயின் அரசியல் பயணம் வெற்றி பெற இலங்கை முன்னாள் அதிபர் மஹிந்த ராஜபக்சேவின் மகன் நமல் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கடனை திமுக இரட்டிப்பாக்கியுள்ளது என தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் டிசம்பர் 31ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பாஜகவுடன் கூட்டணி வைத்து மங்களூரில் சட்டமன்ற உறுப்பினரானது நானா அண்ணன் திருமாவளவனா என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman கேள்வி எழுப்பியுள்ளார். விஜயகாந்தின் இரண்டாவது ஆண்டு நினைவு நாளையொட்டி சென்னையில் உள்ள அவரது நினைவிடத்தில் மத்திய இணை அமைச்சர் எல் முருகன், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman உள்ளிட்டோர் மரியாதை செலுத்தினர். மூன்றாவது முறையாக என்னை கைது செய்திருக்கின்றனர். அரசு ஒரு யூடியூப் சேனலை பார்த்து அஞ்சுகிறது என்பதை தவிர இதற்கு வேறு என்ன பொருள் இருக்க முடியும் என யூடியூபர் Savukku Shankar கேள்வி எழுப்பியுள்ளார். 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜனவரி 6ஆம் தேதி முதல் கால வரையற்ற வேலைநிறுத்தம் செய்யப்போவதை அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் உறுதி செய்துள்ளனர். டெல்லியில் Congress தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் அக்கட்சியின் செயற்குழு கூட்டம் நேற்று நடந்தது. அதில் புதிய வேலைவாய்ப்பு சட்டத்தை எதிர்த்து ஜனவரி 5ஆம் தேதி முதல் போராட முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
அமைதி பேச்சுவார்த்தை மூலம் போரை முடிவுக்கு கொண்டு வர உக்ரைன் ஆர்வம் காட்டவில்லை என ரஷ்ய அதிபர் புட்டின் குற்றம் சாட்டியுள்ளார்.